கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாங்க, ஏசாயா இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதுடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுக்கு பூரண சமாதானம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சமாதானம் நிறைவாக உங்களுக்கு உண்டாகும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாக பற்றி கொள்ள நல்ல மனதுடையவராயிருங்கள். நம்மில் இருக்கக்கூடிய தீய எண்ணங்களை விட்டு நாம் விலகும்போது கர்த்தருடைய பூரண சமாதானம் உண்டாகும். வியாதியினால் பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். இன்றைக்கு வியாதியிலிருந்து அற்புத சுகம் உண்டாகும். குடும்பத்தில் கணவன் மனைவி பிள்ளைகளினால பிரச்சனையா? கவலைப்படாதீங்க. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு பிரச்சனைகளிலிருந்து விடுதலை தந்து பூரண சமாதானத்தை உங்களுக்கு தந்து உங்கள் குடும்பத்தை பாதுகாத்துக் கொள்வார். பயப்படாதிருங்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருங்கள். சூழ்நிலையை குறித்து கவலைப்படாதீங்க. கர்த்தர் பார்த்து கொள்வார். கர்த்தரையே நம்பி இருங்கள். கர்த்தர் நமக்கு கிருபை செய்வார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இன்றைய நாளுக்காக நன்றியப்பா. கர்த்தாவே, உம்மையே பற்றி கொண்டு வாழ மனதுடையவராக நாங்கள் இருக்கிறோம். இன்றைக்கு என்னை ஒப்பு கொடுக்கிறோம். உம்மை நாங்கள் பற்றி கொள்ள எங்களுக்கு தடையாய் இருக்கக்கூடிய காரியங்கள் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மாறி இயேசு கிறிஸ்துவனுடைய பூரண சமாதானம் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன். God bless you.